Hi viewers, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். இன்னைக்கு நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளுக்கு தேவையான தயார் முறை, அதாவது களத்துக்கு கொண்டு போறதுக்கு முன்னாடி நம்ம அதை எப்படி ரெடி பண்ணணும், எப்படிலாம் அதை நம்ம வந்து ட்ரீட் பண்ணணும், எப்படி அதை நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும், எப்படி நம்ம நீச்சல் போடணும் அப்படின்ற விஷயங்களை பார்ட் ஒன் பார்ட் டூ அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்க மொபைலை தேடி நீங்க இருக்கிற இடத்துல அழகா உட்காந்து பார்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான விஷயங்களை அனைத்தும் வந்து என்னுடைய மூலியமா உங்களுக்கு தெரியல. ஏன்னா நான் கிட்டத்தட்ட இந்த வெப்போர் கோழிங்க ஃபீல்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமா இருக்கிறேன். நான் வந்து ஒரு எட்டாவது படிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து நமக்கு இந்த இந்த ஃபீல்டில் வந்து அப்படியே ஆசை ஆசையிலேருந்து நம்ம சின்ன சின்னதாக வளர்த்து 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 அடி உதப்பட்டு தேடி அலைஞ்சு நிறைய வாழ்க்கையில பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நம்மளே நிறைய பேருக்கு சொல்லிக் கொடுக்குற அளவுக்கு நமக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்மளை விட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இருந்தாலும் தாதாபாய் இருக்கும்போது நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் செய்ய வேண்டியது என்னன்னாக்கா, நம்ம பண்ற எந்த ஒரு சேவலாக இருந்தாலும், இப்போ தயார் சேவலுனாக்கா தயார் தயார் சேவலை வந்து ரெடி பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணணுமோ அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் மட்டும்தான் உங்கள் கோழியை நீங்கள் களத்துக்கு கொண்டு போக முடியும். அப்போது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம கிட்ட இருக்கிற சேவல், நம்ம களத்துக்கு கொண்டு போகிற நம்ம சேவல் இருக்கு இல்லையா, சேவல் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்க்கணும். ஹெல்த்தியானா எப்படின்னாக்கா, முகம் வெளுக்கக்கூடாது, சோர்ந்து சோர்ந்து படுக்கக்கூடாது, சுறுசுறுப்பாக இருக்கணும், வயிற்றுல பூச்சி இருக்கக்கூடாது, கொண்டை கற்கக்கூடாது, சளி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இல்லாம இருக்கணும். இல்லாம இருக்கணும் அப்படின்னா ஏன்னா இந்த மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, நம்ம வீடியோவை ஃபாலோவாக கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அப்போ இந்த விஷயங்கள்லாம் இல்லாம இருக்கு, நல்லா இருக்கணும். என்கிட்ட ஒரு பட்டா நல்லா ரெக்க வால்லாம் கண்டிஷனாக இருக்குது, கவுளு பிரச்சனை இல்லை, கண்ணு பிரச்சனை இல்லை, தெளிவாக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குண்ணே அப்படின்னீங்கன்னா, அது நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னாக்கா, முதல் வாட்டி அது உதாரணத்துக்கு ஒரு பதினாறு சைஸ் உயரம் இருக்குதுன்னாக்கா, அதே பதினாறு சைஸ் உயரத்துல இருக்கிற ஒரு பட்டா கிட்ட நீங்க ஒரு ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா எட்டு நிமிஷம் வந்து டப்னி பார்க்கணும். டப்னி பார்த்தீங்கன்னா தான் தெரியும் உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற அந்த வெப்போர் பட்டா எந்த அளவுக்கு திறமையா இருக்குது, எந்த அளவுக்கு வலுவா இருக்குது, எந்த அளவுக்கு அது அது எதிரியை வந்து அட்டாக் பண்ற அளவுக்கு அதுக்கு வந்து கெப்பாசிட்டி இருக்குன்றது நீங்க தெரிஞ்சுக்குவீங்க. அடிக்குதோ அடிக்கலையோ அது வந்து அப்புறம், ஏன்னா சில பட்டா ஃபர்ஸ்ட்ல அடிக்கும், சில பட்டா போக போக தான் சண்டை போட ஆரம்பிக்கும். அப்போ நீங்க இந்த மாதிரி பார்த்துட்டீங்கனாலே வந்து எட்டு நிமிஷம் பார்த்துனாலே உங்களுக்கு தெரிய வந்துடும் இந்த பட்டா வந்து களத்துக்கு உதவுமா உதவாதா அப்படின்ட்டு. சில பட்டா வந்து ஃபர்ஸ்ட் டப்னிலே வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணிடலாம், சில பட்டா வந்து ஃபர்ஸ்ட் டப்னில செலக்ட் பண்ண முடியாது. அப்போ ஒரு வாட்டி சேம் சைஸ்ல பார்ப்போம், மறுவாட்டி அதை விட ஒரு அரை ஜோட்டி ஒரு ஜோடியில பார்ப்போம், மூணாவது வாட்டி அதை விட அரை ஜோட்டி ஒரு ஜோட்டியில் கம்மியில பார்ப்போம். அப்போ கரெக்டாக ஒரு நீங்கள் ஒரு மூணு வாரம், அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு டப்னிங் பார்ப்பீங்க, அடுத்த மாதம் இன்னொரு வாட்டி இன்னொரு டப்னிங் பார்ப்பீங்க, மூணாவது மாதம் மூணாவது டப்பிங் பார்ப்பீங்க. அப்போ மூணு டப்ளிங்குமே பார்த்த உடனே உங்களுக்கே புரிஞ்சிடும் நீங்கள் வச்சிருக்கிற பட்டா எந்த விஷயத்துக்கு கரெக்டாக இருக்குது, அந்த விஷயத்துக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும். அப்போது நம்ம வளர்க்குற பட்டா வந்து ஒன்று அடி வாங்குற கெப்பாசிட்டியும் இருக்கணும், இன்னொன்று அடி கொடுக்குற கெப்பாசிட்டியும் இருக்கணும். நமக்கு முடிஞ்ச அளவுக்கு எதிரி இப்போ ஒரு ஒரு பத்து கிலோ திருப்பி அடிக்குதுன்னாக்கா நம்ம திருப்பி பதினஞ்சு கிலோ அடிக்கிற அளவுக்கு நம்ம வளர்க்குற பட்டாவுக்கு கெப்பாசிட்டி இருக்கணும். கட் சார்.
ம் சொல்லுங்க.
நம்ம அந்த மாதிரி வந்து பட்டாக்களை வந்து செலக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வந்து செலக்ட் பண்ணணும். எடுத்த உடனே எல்லாருமே ஆசைப்படுறது என்னன்னா டேரெக்டாக களத்துக்கு போயிடணும், பந்தயம் அடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறது புத்திசாலித்தனம் கிடையாது. நம்மளே நம்மளை வந்து ஏமாத்திக்கிற மாதிரி. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா தோல்வி தான் அதிகமாக வரும், தவிர வெற்றி கம்மியாக தான் வரும். ஆனால் எடுத்த உடனே வெற்றி வரணும்னா நீங்கள் எப்படி நம்ம எக்ஸாமுக்கு வீட்டில இருந்து படித்து ப்ரிப்பேர் ஆகி எல்லாமே ரெடி ஆகி எக்ஸாம் ஹாலில் போய் எழுதி பாஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்கிற பட்டாக்களை வீட்டிலேயே நல்லா எல்லாத்துக்குமே ரெடி பண்ணி தயார் பண்ணி ஃபர்ஸ்ட் டப்பிங் பார்த்து, செகண்ட் டப்பிங் பார்த்து, தேர்ட் டப்பிங் பார்த்து மூணு வாட்டி பார்த்துட்டீங்க, எல்லா விஷயமே ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்னால் மட்டுமே நீங்கள் அந்த பட்டா வந்து களத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா ஒரு ஈட்டில் பத்து விடையில பதினஞ்சு விடை வந்தாலும் பதினஞ்சு விடையுமே களத்துக்கு போகிறது இல்லை, வாய்ப்பும் கிடைக்கிறது இல்லை, எல்லாமே களத்துக்கு தேவையான சண்டையும் போடுறது இல்லை. அப்போது நம்ம அதிலே வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவோம். ரிஜெக்ட் பண்ணி ரிஜெக்ட் பண்ணி எது பெஸ்ட்டாக இருக்குதோ அதுலேருந்து ஒரு அஞ்சு பட்டா சூஸ் பண்ணி அதுங்களை வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்குவோம். ஆனால் எல்லா கோழியுமே வந்து போர் பண்ணி எப்போவுமே வந்து சண்டை போடுங்க. சண்டை போடாத கோழியே கிடையாது, சண்டை போடுங்க. ஆனால் சில நேரம் மாற்றி சண்டை போடும், சிலது கொஞ்சம் வயசுக்கு முத்தே சண்டை போடும், சிலது உடனே சண்டை போடும், கொஞ்சம் முள்ளான சண்டை போடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த வெப்பர் கோழிங்களில் உள்ளுக்குள்ள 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 பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அப்போ நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சு கற்றுக்கிட்டு அனுபவப்பட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் கொண்டு போனாதான் வந்து கரெக்டாக வந்து அது வந்து அந்த பட்டா வந்து கைக்கு செட் ஆகும். அந்த மாதிரி நம்ம எடுக்கிற பட்டாவை முத வந்து நம்ம கைக்கு அடக்கமாக இருக்கணும். அதாவது கைக்குள்ள இருக்கணும். கைக்குள்ள இருக்கணும்னாக்கா நம்ம கையில இருக்கணும், பயந்து ஓடக்கூடாது, சிண்டா அடிக்கக்கூடாது, பிடிச்சா கத்தக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ இந்த மாதிரிலாம் விஷயங்கள் எல்லாம் நீங்க மெயின்டைன் பண்ணி பார்த்துட்டீங்கன்னாக்கா அடுத்தது அந்த பட்டாவை கையில செட் ஆயிடுச்சுன்னால் மட்டுமே நீங்க அதை வந்து பாசமாகவும் அழகாகவும் சூப்பராக செட் பண்ண முடியும். அப்போ நீங்க அந்த பட்டாவை கை கிட்ட வந்துடுச்சுனாக்கா நினைக்கும் போதெல்லாம் அதுக்கு தீனி கொடுக்கலாம், நினைக்கிற விஷயத்த நம்ம பண்ணலாம், திருத்தி பிடிக்க வேண்டிய அவசியம் இருக்காது, கூண்டுல போட்டு அடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து எப்போ பண்ணாக்கா ஏழு மாசத்துல ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது மாசம் வரைக்கும் நீங்க இந்த செட்டப் அழகாக பண்ணிட்டீங்கன்னா ஒன்பது மாசத்துல உங்க பட்டா ரெடி ஆயிடும், அப்படியே கெப்பாசிட்டி ஆயிடும். ஆனா இந்த ஒன்பது மாசம் வரைக்கும் நீங்க எப்படி பராமரிக்கணும் அப்படின்னாக்கா கம்பு கேவுரு, கம்பு கேவுரு, கம்பு கேவுரு. இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில பாத்தீங்கன்னாக்கா கம்பு வச்சாலும் சீக்கு வருது, கேவுரு வச்சாலும் சீக்கு வருது, கோதுமை வச்சாலும் சீக்கு வருது, அரிசி வச்சாலும் சீக்கு வருது. அப்ப என்ன தானே பண்றது அப்படின்னாக்கா இது எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சி, அதாவது கோதுமை ஒரு கிலோ, கம்பு ஒரு கிலோ, சோளம் ஒரு கிலோ, மக்காசோளம் ஒரு கிலோ, எல்லாத்தையுமே தனித்தனியாக அரைச்சி மாவாக எடுத்துக்கிட்டு மாவை கரைச்சி வச்சிங்கன்னா கோழி குஞ்சுங்க சின்ன சைஸ்லேருந்து வச்சு வளர்த்துட்டு வந்தீங்கன்னாக்கா அது ஆரோக்கியமாக வளர்ந்து எந்த ஒரு செரிமான கோளாறும் இல்லாமல் நீங்கள் வைக்கிற தீனியை அப்படியே அது உடம்புல பிடிக்கிற மாதிரியும் சூப்பராக செட் ஆகிடும். ஒரு ஒரு பட்டாவை நீங்கள் ஏழு மாதத்துல இருந்து ஒம்பது மாதம் வரைக்கும் கையில் வச்சு பொட்டை மிதிக்க விடாமல் அழகாக மெயின்டைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் பட்டாவை நீங்கள் இரும்பு மாதிரி ஆக்கிட்டு அழகாக களத்தில் கொண்டு போகலாம். மூணு டப்பையும் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதுலேயும் நல்லது கெட்டதெல்லாம் இருக்கும். சிலது வந்து கீழே போவோம், சிலது சைடில் போவோம், சிலது சண்டையை போடுறது சைடில் போய் நிற்கும், சிலது நேராக நின்று உதவாங்கும், சிலது பறந்து கீழே விழும், சிலது பார்த்தீங்கன்னாக்கா பறந்து ஒரு மாதிரி வலிச்சிக்கின்னு விழும். எல்லா தப்பு தண்டாவும் பண்ணும். அப்போ இந்த மாதிரி தப்புலாம் பண்ணுறதெல்லாம் பார்த்து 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 நம்ம என்ன பண்ணோம், ஒதுக்கி அதை ரெடி பண்ணி எல்லாமே கொடுத்து தேவையான விஷயங்களை கொடுத்து ரெடி பண்ணி கையில் எடுக்கணும். அப்போ தான் வந்து பட்டா வந்து தயார் பண்ண முடியும். எல்லாருமே நினைக்கிறது என்னன்னா, எங்கேயாச்சும் போயிட்டு காசு எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல ஒரு பட்டா ஒன்று வாங்கிட்டு வந்து டேரெக்டாக களத்தில் கொண்டு விடலாம்னு நினைக்கிறாங்க. அது வந்து தப்பான விஷயம். அதில் வந்து எப்பவுமே வந்து நமக்கு உள்ள எக்ஸ்பீரியன்ஸும் இருக்காது, நமக்கு தேவையான சந்தோஷமும் இருக்காது, நமக்கு அதில் பெருமையும் இருக்காது. எப்போ நமக்கு பெருமைனாக்கா ஒரு களத்துக்கு கொண்டு போகிற சேவலை நம்ம வீட்டிலே வளர்த்து அதை ஆளாக்கி நம்ம வீட்டிலே பொறிக்க வச்சு அதை எல்லாமே ரெடி பண்ணி அப்புறமா நம்ம களத்துக்கு கொண்டு போனால் தான் அதில் இருக்கிற சந்தோஷம் பெருமை எல்லாமே நமக்கு வந்து கிடைக்கும். அதனால இந்த வீடியோவை பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்கள், பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ உங்களுக்கு இதோடைய நெக்ஸ்ட் பார்ட் நெக்ஸ்ட் டூவாக வந்து உங்களுக்கு போடுறேன். அப்போது அடுத்தடுத்த ஸ்டெப், ஏன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ் தயார் பண்ணும்போது ஒரே நாளில் சொல்றது கிடையாது. இன்னைக்கு நாளைக்கு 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 இதை வந்து நீங்கள் ஒரு குருநாதர்கிட்ட போய் நீங்கள் போய் கற்றுக்கிட்டீங்கன்னாக்கா குறைஞ்சது மூணு வருஷம் அஞ்சு வருஷம் கூட ஆகிடும். ஏன்னா சொல்லித்தர மாட்டாங்க. இப்போ வந்து யூடியூப் வந்துருச்சு, ஃபேஸ்புக் வந்துருச்சு, ஈஸியாக கேட்டால் யாரா இருந்தாலும் ஃபோனே சொல்லிடுறாங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால வந்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை நான் சொல்லித்தர போகிறேன், கவலைப்படாமல் இருக்கேன். அதனால நீங்கள் மறக்காமல் அடுத்தடுத்த சேனலில் வீடியோஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் கன் கரெக்டாக தேவையான விஷயங்களை உங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். ஓகே காய்ஸ், பை பாய். நான்.